இன்றைக்கி ஒரு டேஸ்டியான ஒரு கடலைக்கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆத்தென்டிக் கேரளா ரெசிபி. எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் வந்து ஓவர் நைட் பிளாக் சன்னா வந்து கருப்பு சுண்டல் ஊற வச்சு அதை வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வேகணும். உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம வந்து அதே குக்கரில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அதில் வந்து ஹோல் ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். இதில் ஹோல் ஸ்பைசஸ் என்னென்னா வந்து பிரியாணி இலை, அப்புறமா கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அப்புறமா கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் கல்பாசி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தாளிச்சிட்டோம். இதுக்கப்புறமா நான் வந்து இதில் ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட இது வந்து ரொம்ப வெ வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு அந்த கண்ணாடி பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நான் மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். போட்டு நம்ம நல்லா தாளித்து விட்டுக்கலாம். வந்து இந்த இதில் கொஞ்சமாக நிற்கிற அந்த ஆயிலே நம்ம அந்த இது எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். அப்புறமா வந்து எத்தனை வெங்காயம் எடுத்திருக்கீங்களோ அத்தனை தக்காளி எடுத்துக்கோங்க. நான் இதில் ரெண்டு வெங்காயமுக்கு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து கொஞ்சம் பழுத்த தக்காளியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறமா எல்லாத்தையும் அந்த சைடில் ஒதுக்கிட்டு அதில் மீ மீதி இருக்க ஆயிலில் நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக ஜீரகம், கரம் மசாலா பொடி, அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள். இது இவ்வளோ தான் நம்மளோட மசாலா. இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து அந்த அந்த மீதி இருக்கிற ஆயிலே கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தனியாக வதக்க தேவையில்லை. இதிலே நம்ம வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா போதும். போட்டுட்டு எல்லாம் சேர்த்து அப்புறமா மிக்ஸ் பண்ணிடுங்க. சூப்பராக மிக்ஸ் ஆயிரும். இப்போ அந்த வெங்காயத்து கூடவே எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம நிறைய பேர் கடலையை வந்து அரை அரைச்சிட்டு அந்த மிக்சரை வந்து போடுவாங்க. ஏன்னா அந்த குழு குழுப்புக்காக கொஞ்சம் குழு குழுன்னு வரணும், வாட்டரியாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் இந்த மெத்தடில் வந்து நம்ம வந்து கடலையை அரைச்சிட்டு போட தேவையே இல்லை. நம்மக்கிட்ட கடலை மாவு இருந்தால் ஓகே. நான் இதில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவே நம்மளுக்கு நல்ல குழு குழுன்னு மிக்சர் வந்து நல்லா கிரேவி டைப்பில் கிடச்சிரும். அதை போட்டு நம்ம அந்த மசாலா கூட எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா வந்து நம்ம இதில் தெரியாது, ஆனால் நீங்கள் தண்ணி ஊற்றுறப்போ நல்லா அந்த மிக்சர் தெரியும். இப்போ வேக வச்சுருக்க அந்த கருப்பு சுண்டலை போட்டுக்கோங்க. போட்டு அதை நம்ம மசிச்சு வேணும்னா மசிச்சு விட்டுக்கலாம். இதில் கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கனால நம்மளுக்கு அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட கடலை மாவு இல்லைன்னா நீங்கள் பொரிக்கடலையை கூட நல்லா மிக்சியில் போட்டு, ஒரு பொட்டு கடலையை கூட மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம் பவுட்ரு பண்ணிட்டு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு விசில் வச்சு எடுங்க. சுண்டல் வேகிறதுக்கு ஒரு விசில், அப்புறமா அந்த மசாலா எல்லாம் வேகிறதுக்கு ஒரு விசில், மொத்தமாக ரெண்டு விசில் இருந்தால் போதும். நம்மளோட கடலை குருமா ரெடி ஆயிரும், கடலைக்கறி. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கிட்டிங்கன்னா நம்மளோட கடலைக்கறி ரெடி ஆயிரும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, அப்புறமா வந்து ஆப்பத்துக்கு சூப்பராக இருக்கும். இடியாப்பத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். நான் பூரிக்கு செஞ்சு சாப்பிட்டேன், ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வேறு லெவலில் இருந்துச்சு. மறக்காமல் என்னோடய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.